இதே மாதிரி நான் செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஒரு சொதப்பல் வீடியோ தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோ எனக்கு திருப்தியாக இருந்தால் தான் அப்லோடு பண்ணி பையனை போட சொல்லுவேன். எனக்கு வந்து இந்த காலிஃப்ளவர் வீடியோ வந்து கொஞ்சம் சொதப்பின வீடியோவாக ஆகிப்போச்சு. அது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, நான் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா தான் பண்ண போகிறேன். நான் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா செய்யலாம்னுட்டு இந்த பாருங்கள், ஒரு காலிஃப்ளவரை எடுத்து நல்லா வெந்நீல உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வச்சுட்டு எடுத்திருக்கேன்.
இந்த காலிஃப்ளவர் நமக்கு பத்துமா?
இந்த காலிஃப்ளவர் வந்து காணாது, இருந்தாலும் சரி போதும். எடிட்டர் தம்பியே 3 காலிஃப்ளவர் சாப்பிடுவார். என்ன இந்த பாருங்க, வெந்நீல போட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிற பொருள் என்னென்னா, ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அரை கப். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து உப்பு இவ்வளோ போதும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா விரசி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே ரெஸ்ட்டில் விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அரை லிட்ரு எண்ணெயை இந்த பாத்திரத்தில் ஊற்றுவோம். அந்த எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் பக்கோடா ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிருக்கணும். காஞ்சிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சிடலாம்.
ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா இது வெந்நீரில் நல்லா பாதி அளவுக்கு நல்லா பாயில் ஆகிருக்கும். அது வந்து கலராக இல்லைன்னு சொல்கிறாங்க பிள்ளைங்க. நான் வந்து எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட் கலர் சேர்க்காம நம்ம வீட்டில் இப்படி பக்கோடா போட்டோம்னா இந்த இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற பக்கோடாவே நம்ம பொரித்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் ஸ்டைலில் காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாப்பாட்டுக்கு ரசம் சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மா வெறுமனையும் டீ காஃபி போட்டு அதுக்கு தொட்டுக்கிட இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோ எனக்கு திருப்தியாக இருந்தால் தான் அப்லோடு பண்ணி பையனை போட சொல்லுவேன். எனக்கு வந்து இந்த காலிஃப்ளவர் வீடியோ வந்து கொஞ்சம் சொதப்பின வீடியோவாக ஆகிப்போச்சு. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. எல்லாமே சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்ட பக்கோடா எல்லாமே சாப்பிட்டுட்டோம். மீதி ரெண்டு தான் இருக்குது. டேஸ்ட் என்னமோ ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவு ஒரு நல்ல ஒரு இதுவாக இல்லை. பாருங்கள், பாதி கடலை மாவு இப்படியும் இந்த காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் திருப்தியாக எனக்கு இல்லை. இது நீங்கள் எப்படி செய்வீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் பக்கோடா எப்படி செய்வீங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஒரு சொதப்பல் வீடியோ தான். Thank you, bye. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.